Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரஜினிகாந்த் அவர்களுடைய பேச்சு ஒரு விவாத பொருளாகி இருக்கிறது. கலைஞர் என்னும் தாய் அப்படின்னு எ.வ. வேலு அவர்கள் எழுதிய நூல். அந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு அதை பெற்றுக்கொண்டு அவர் பேசியிருக்கிறார். அப்போது சில விஷயங்களை அவர் சொன்னது எங்கள் விமர்சனமாயிருச்சு. ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஒப்பிட்டு சீனியர் அமைச்சர்கள் பலரை வந்து stalin கட்டி காக்கிறார்னா ஹாட்ஸ் ஆஃப் stalin அப்படின்னு சொன்னதை திமுகவினர் எல்லோருமே ரசிச்சிருக்கிறாங்க. மூத்த அமைச்சர், திமுகவின் மூத்த தலைவர் துரைமுருகனை தவிர. ஏன்னா அவரை குறிப்பிட்டுட்டு இவரெல்லாம் ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி பேசினாலும் அவரை ஒரு காயின் பண்ண மாதிரி அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. அதுக்கு பதில் வந்து பல்லு போன நடிகர்லாம் இருந்துக்கிட்டு இருக்காங்கன்னு அவர் உரிமையில் பேசிட்டார் சில வார்த்தைகளை. இதை எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை, duraimurugan மிஸ்ஸஸ் rajini யை?
இல்லை, பொதுவாகவே தமிழ் ரொம்ப ஒரு ஒரு ஃப்ளூயண்ட்டாக வர்ற தமிழ் இன்னும் rajiniக்கு வரல.
நீங்களும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டீங்க,
இத்தனை ஆண்டு காலம் தமிழ் திரையுலகில் கூட வச்சுனா கூட ஃப்ரீயாக எங்கே தொடங்கி எங்கே முடிக்கணும் அந்த சென்டென்ஸை கரெக்டாக முடிக்க மாட்டார். இன்னைக்கு வரைக்கும் முடிக்க மாட்டார். அப்படியே பேசுவார், கட் பண்ணுவார். சொல்ல வந்த விஷயங்களை உள்ளத்துலேருந்து சொல்கிற டைப், வெள்ளந்தின்னு சொல்லலாம் நம்ம. அதனுடைய விளைவு என்ன, நம்மளை கிழிப்பானுங்களா பாராட்டுவானுங்களா அதை பற்றிலாம் துளி கூட கவலைப்படாமல் தான் நினைக்கிறத அப்படியே சொல்கிறவர் தான். வந்திருக்கிற மேடை கலைஞருடைய நூற்றாண்டு தொடர்பான ஒரு நிகழ்வு. அதில் கலைஞருடைய பெருமைகளை சொல்கிற ஒரு நூலை வெளியிடுறது, அதை பெற்றிருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிற போது கலைஞருடைய பெருமைகளை சொல்லிக்கிட்டே வர்றார். அப்படிப்பட்ட கலைஞர் கட்டி காத்த கழகத்தை இன்னைக்கு நீங்க நடத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்ட்டு அவர் தலைமை, அவருடைய மறைவுக்கு பிறகு stalin தலைமை ஏற்று 2 பொது தேர்தல்களில் ஜெயிச்சதையும் சொல்லி காட்டுறார். அப்போ ஆமா, அதான் 2 பொது தேர்தல்னு சொல்லிட்டேன்.
மக்களவைத் தேர்தல் உட்பட. ம் ம் ம்
சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற பொது தேர்தல், இந்த 2ல ஜெயிச்சதை சொல்லி காட்டு. என்ன சொல்ல போனா 3 கூட சொல்லலாம் கலைஞர் மறைவுக்கு பிறகு. அதையெல்லாம் சொல்றாரு. அப்போ அந்த கட்சி எப்படி நடத்திட்டு போறீங்கன்னா இங்கே பல ஜாம்பவான்கள் இருக்காங்கிற அந்த அர்த்தம் தான். பழைய student, old student, new student, ஏதோ சீனியாரிட்டி அப்படின்னு மட்டும் இல்லை. அப்படி சொல்கிற போதே காமெடியாக முன் வரிசையை பார்க்கல, நான் அங்கே பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு ஒரு காமெடியாக தான் அதை சொல்கிறார் அவர். அப்படிப்பட்ட நபர்களையும் நீங்கள் கட்டி காத்து அவர்களையும் சமாளித்து கட்சியை நடத்துறீங்க அப்படின்னு திரும்பி பார்த்து ஹேட்ஸ் ஆஃப் stalin சொல்கிறார். அதுலேயும் duraimurugan ஒருத்தர் இருக்காருன்னா துரைமுருகனோட அவருக்கு இருக்கிற நெருக்கம், பழக்கம், அறிமுகத்தின் அந்த உரிமையின் அடிப்படையில் அவர் கலைஞர்கள்லேயே வரல விட்டு ஆட்டினவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுது. ஏன்னா அப்படிப்பட்ட துரைமுருகனை நீங்க கண்ட்ரோலில் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நல்ல விதமாக தான் சொன்னார். இப்படிப்பட்ட ஆளை இல்லாமல் அமைச்சர்கள் வச்சுட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் எடுத்து விடக்கூடாதா அப்படின்ற துளி ஒரு யோசிக்க கூட அல்லாத அளவுக்கு தான் அந்த வார்த்தைகள் இருந்தது.
ரொம்ப மரியாதையாக duraimurugan சொன்னார்.
ஏன்னா அதில் அவர் சொன்னவருடைய வஞ்ச புகழ்ச்சி கூட அது கிடையாது. நிஜமாக அவருடைய திறமையை இன்னொரு வார்த்தைகள்ல அவர் தன் பாணியில சொன்னார்னு தான் எடுத்துக்குவோம். அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதில் எல்லோருமே சிரிச்சாங்க. ஏன்னா அது ஒரு ரசனைக்குரிய பேச்சாதான் நிஜமாவே rajiniயுடைய பேச்சு முழுக்க முழுக்க அந்த அரங்கமே ரசித்தது, மகிழ்ந்ததுன்னு சொல்லலாம். நானும் அதில் உட்கார்ந்திருந்ததுனால நான் சொல்லுவேன். என்ன ஒரு விஷயம், அதில் duraimurugan சிரிச்சுட்டு போயிருந்தாருன்னா அது கடந்து போயிருக்கும். சரி, அதோடு விட்டாங்களா? rajini பேசி முடிச்சிட்டார். stalin பேச கடைசியாக பேச வர்றார். எல்லாத்தையும் பேசிட்டு rajini என்னை விட ஒரு வயது மூத்தவர், அவர் எனக்கு ஆலோசனை சொல்ற உரிமை இருக்கு, உங்களுடைய அறிவுரைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர் சொல்றார், rajini யை பார்த்து சொல்றார், உங்களுடைய அறிவுரைகளை ஏற்றுக்கொள்கிறேன், நான் கவிழ்ந்து விட நான் விழுந்துட மாட்டேன், உஷாரா இருப்பேன்னு சொல்றார். இங்கே தான் தப்பு நடந்தது. stalin என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னு தெரியல. rajini அவருடைய அந்த ஒட்டுமொத்த பேச்சில் அறிவுரைன்னு ஒன்றும் சொல்லவே இல்லை. அப்ப stalin எதை சொல்லல, நீங்க இன்னைக்கும் வலைதளங்கள் இருக்கு, ஒட்டுமொத்த பேச்சு இருக்கு, எடுத்து போட்டு பாருங்க.
இப்படி இருங்க stalin லாம் அவர் எதுவுமே சொல்லலை.
அவர் எந்த அறிவுரையும் நீங்க இப்படி இருக்கணும், அப்படி இருக்கக்கூடாது, கவனம், duraimurugan பக்கத்துலேயே நிற்கிறாரு, காலை வாரிடுவாரு அப்படின்னு ஒரு யூகம் பண்ற அளவுக்கு கூட ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தல. அவர் எடுத்த எடுப்புல உங்களுடைய அறிவுரையை நான் ஏற்றுக்கொள்ள சொல்ற போது ஒரு பத்திரிகையாளரா எனக்கே, ஒரு பத்திரிகையாளர் நம்ம வார்த்தைகளை கவனிப்போம்ல, என்ன அறிவுரை அவர் சொன்னாரு, இவர் எதை ஏத்துக்கிறேங்கிறாருன்னு எனக்கே அப்பயே ஒரு குழப்பம்.
அவர் என்ன அறிவுரை சொன்னாரு அப்படின்னு.
இன்னொன்னு, நான் உஷாரா இருப்பேன் அப்படின்றாரு. யாருக்கிட்ட? உங்களை உஷாரா இருக்க சொல்லி rajini சொல்லலையே. அந்த வார்த்தையே இல்லாத போது இவர் எந்த அடிப்படை அல்லது சீனியர்கள்ட்ட கவனமா இருங்கன்னு rajini சொல்றாரோன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு stalin சொன்ன அந்த வார்த்தை duraimurugan ஐ இன்னும் கொஞ்சம் காயப்படுத்திருக்கலாம்.
அப்ப rajini சொன்னதுல தப்பு இல்லை, இவங்க புரிஞ்சு கொண்டதுல தப்பு, ஒரு அண்டர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
ஆமா, புரிஞ்சு. இந்த வார்த்தைகளை சொன்னதுல அப்போ duraimuruganுக்கு மேலும் கொஞ்சம் அந்த எரிச்சல் கோபமா ஒரு பச்சாதாபமா மாறுது. தலைவர் இப்படி சொல்றாரு, அப்ப என்ன நடக்குது அப்படின்னு ஒரு இயல்பா இருந்திருக்கலாம். ஆனால் 50 ஆண்டு கால சட்டமன்ற அனுபவமே இருக்கிற duraimurugan, எத்தனையோ தலைவர்களை பார்த்தவர், எத்தனையோ வாதங்களுக்கு எதிர்வாதங்களை வெற்றிகரமா வச்ச duraimurugan இந்த விஷயத்தை எப்படி கடந்து போயிருக்கணும்னு ஒண்ணு இருக்கு. போயிடுறார், வேலூருக்கு போறார். வேலூர்ல பத்திரிகையாளர் பார்க்குற போது தான் வகிக்கிற பதவின்னு ஒன்று இருக்கு, தன்னுடைய வயதுன்னு ஒன்று இருக்கு, ரெண்டையும் மறந்துட்டு அவன் இவன் ஒரு உரிமையில பேசுறார். rajini யை நீங்க பிடிக்கலன்னா தாராளமா பேசுங்க, ஆனா பொது வழியில பேசலாமாங்கிற ஒரு பக்கம் இருக்கட்டும். எந்த rajini? நீங்கள் பலரும் சொல்ற மாதிரி, duraimuruganே பல நேரங்களில் சொன்ன மாதிரி, என்னை படிக்க வைத்தவர் எம்ஜிஆர், ஆனாலும் எனக்கு தலைவர் கலைஞர் தான் சொல்ற duraimurugan, அந்த கலைஞரை புகழ்விக்கிற பெருமைப்படுத்துகிற விழாவுக்கு நீங்கள் அழைத்த சிறப்பு அழைப்பாளராக rajini வந்திருக்கிறார்.
ஆமா, அவர் கெஸ்ட் தானே, இது உங்க விழா தானே.
வேலு அழைத்தாலும் அமைச்சரவை சக அமைச்சர் அழைக்கிறதா அர்த்தம். இன்னொன்று, வேலு திமுகவை சேர்ந்தவர், திருவண்ணாமலையில மாவட்ட செயலாளர், அப்ப நீங்க கட்சியோட பொதுச் செயலாளர், அப்ப நீங்க அழைச்சதா தான் அர்த்தம்.
ஆமா,
உங்களுடைய விருந்தினரை வரவழைத்து அவர் பேசினதையோ பேசாததையோ அல்ல தவறா புரிஞ்சுக்கிட்டு பொது வெளியில அவன் இவன்னு பேசலாமா? உயிர் போற நிலையில இருக்கிற வரைக்கும் நடிச்சு இளைஞர்களுக்கு வழிவிட முடியாது. எந்த இளைஞருக்கு இளைஞர் தமிழ் துறைகள் எந்த இளைஞர் வரல? தனுஷ் யாரு? சிவகார்த்திகேயன் என்ன பழுத்த பழமா? கார்த்தி யாரு? ஆர்யா யாரு? சூர்யா யாரு?
ஜிவி பிரகாஷ் வரை வந்துகிட்டு இருக்காங்களே.
எவ்வளவு பேர் வந்துட்டீங்க. சரி, அப்படியே இருந்தா கூட ஒரு நடிகனையும் பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒரு அமைச்சரையும் ஒப்பிட முடியுமா? முடியாது. அவர் காசு வாங்கி நடிக்கிறா, அப்ப நீ காசு வாங்கிட்டு மந்திரியா இருக்கீங்களா?
நீங்க செய்யறது சமூக தொண்டு, அவர் செய்யறது வருமானம், தொழில் அவருக்கு, சரிதானா? அந்த புரிதல் இல்லாமல் ரஜினியை ஒருமையிலையும் தகாத வார்த்தைகளையும் சொன்னது தப்பு. ஆனால் அதெல்லாம் நடந்த பிறகு stalin கவனத்துக்கு அது போய் அவர் கோவப்பட்டதாக தான் நான் கேள்விப்பட்டேன். duraimurugan மீது கோபம் கொண்டார் அவர். தப்பு அது, நம்மளுடைய விருந்தினரை இப்படி நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லி பொது வெளியில் இன்னைக்கு ரெண்டு பேருமே விளக்கம் கொடுத்தாங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிக்கிட்டாங்க இன்று காலை.
rajini duraimurugan.
ஆமாம், நான் தப்பாக பேசல, தவறாக புரிஞ்சு ரைட்டு, ரெண்டு பேரும் அந்த புரிதல் வந்துடும். ஏன்னா இயல்பாக ஏற்கனவே ரெண்டு பேருக்கும் அந்த நெருக்கம் இருக்கே, பழக்கம் இருக்கே, ஒரு உரிமையில தானே rajini சொல்கிறேன்.
இல்லை, என் நண்பர் தானே சொல்கிறாரு ரஜினிகாந்த்,
rajini என்ன வார்த்தை பயன்படுத்தினார்? அவர் என்ன சொன்னார்னு எனக்கு தெரியும், என்ன சொல்லியிருந்தாலும் நான் வருத்தப்பட மாட்டேன்னார். அவர் எனக்கு நெருக்கமான நீண்டகால நண்பர், நட்பு தொடரும்.
நீண்ட கால நண்பர்.
rajini ரஜினியா நிரூபிச்சார், duraimurugan எக்ஸ்போஸ் ஆனார். duraimurugan நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், அவர் அமைதியா போகணும்னு நான் சொல்லல. உங்களை வெளிப்படையா அப்படி என்ன சொல்லிட்டாங்க? ஒண்ணுமே தப்பா சொல்லலையே. அந்த ஒரு என்ன சொல்ற தவறான புரிதல் முதல்ல stalin தொடக்கி வைச்சார், அப்புறம் duraimurugan தப்பா புரிஞ்சுக்கிட்டார். இதுதான் நடந்தே தவிர வேற எது. ஆனால் இந்த சம்பவத்தை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு அமைச்சரா இருக்கிறதுக்கு ஒரு வயது லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்துட்டு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்க stalin ஐ பாராட்டணுமேங்கிறதுக்காக rajini சில வார்த்தைகளை சொன்னார், இவங்களெல்லாம் கட்டி ஆள்றீங்கன்னு. stalin ஆல் கட்டுப்படுத்த முடியாத சில விவகாரங்கள் இன்னும் இருக்குது அந்த சீனியர்கள்ட்ட. இதெல்லாம் ரஜினிக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. பத்திரிகையாளர் நம்ம கவனத்துக்கு சில விஷயங்கள் வரும். அதையெல்லாம் உங்களாலேயே சமாளிக்க முடியலன்னா நாளைக்கு கட்சியினுடைய எதிர்காலம்னு நீங்க அடையாளம் காட்டிவிட்ட உதயநிதியால ஒரு துளி கூட சமாளிக்க முடியாது. இதை உணர்ந்ததுனால என்னவோ உதயநிதி நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில அந்த ஒரு வாசகத்தை வரவேற்கிற மாதிரி அவரும் சந்தோஷத்தை பொதுவெளியில போட்டு உடைச்சார்.
rajini சொன்னப்ப கைத்தட்டினாங்க பார்த்தீங்களாங்கிறாரு.
அது உதயநிதியினுடைய முதிர்ச்சியற்ற தன்மை தான் நான் சொல்வேன். அவரும் உள்ளத்துல இருந்து சொன்னார், எதையும் மறைக்க விரும்பாம சொல்லிட்டார். ஆனால் அடுத்த தலைவராக உருவகப்படுத்தப்பட்ட உதயநிதி இது போன்ற பொது இடங்கள்ல வார்த்தைகளை கவனமாக தான் பயன்படும். அப்போ நாமெல்லாம் சேர்ந்து தான் அதை ரசிச்சோன்னு இவர் வெளிப்படையா ரெண்டாவது தடவை போட்டு, அப்போ
அப்போ duraimurugan ஐ காயப்படுத்திடும் அது.
rajini பேசின உடனே சிரிச்சா அது இயல்பு, ஒரு நகைச்சுவை அல்லது ரசிக்கிற மாதிரி பேசினா எடுத்துக்கலாம். அதை எடுத்து வச்சு அடுத்த நாள் விவாதத்தை அதை பயன்படுத்துறது வேற நோக்கம் இருக்கும்னு சந்தேகப்பட வைக்கும். உதயநிதிக்கு நிஜமாவே அந்த நோக்கம் இல்லை, duraimurugan ஐ வெளித்தள்ளணும்னு அவசியம் இல்லை, அது stalin எடுக்க வேண்டிய முடிவு. ஆனால் அப்படி ஒரு அர்த்தம் புரிந்து கொள்ற ஒரு வாய்ப்பை உதயநிதி கொடுத்துட்டார், அதுவும் தப்பு தான். இந்த எல்லா சம்பவங்களையும் ஒரு வாய்ப்பாக வச்சுக்கிட்டு அமெரிக்கா போயிட்டு வந்துட்டு அமைச்சராக இருக்கிறதுக்கு ஒரு 70 வயசா 75 வயசா லிமிட்டை வைங்க, கட்சி பதவிகளுக்கு 80 கூட வைங்க, அனுபவம் தேவை. இந்த சீலிங்கை வைக்கலைன்னா உதயநிதியினுடைய எதிர்காலம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கட்சியை நடத்துறதுல ஆட்சியை நடத்துறதுலையும்.
இல்லை, இந்த விஷயத்தில் நான் ஒரு ஜூனியராக சீனியர் ஜேர்னலிஸ்ட்டை கேட்குறேன் சார், அரசியல்லையும் ஊடகத்துலேயும் வயசு ஆக ஆக தானே சார் அது வந்து பழுக்கும்.
அனுபவம் இருக்கும், ஆனால் காலங்கள் மாறிட்டு வருது.
ஆமாம், அது என்ன உடல்நிலை இதாக இருக்கிறது வேற, உடல்நிலை தளர தான் செய்யும். 70 வயசு ஆளுக்கு 20 வயசு இளைஞருக்கு உடம்பு நல்லா இருக்கும். ஆனால் அறிவும் அனுபவமும் 60 வயசு சீனியர் ஜேர்னலிஸ்ட்டுக்கு தானே இருக்கும்.
இப்போ ரைட்டு, பிஜேபி அரசு மேலே மோடியின் மேலே பல விமர்சனங்கள் இருக்கு. ஆனால் அவர் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போதே ஒரு முடிவு எடுத்தார் பார்த்தீங்களா?
ஜஸ்வந்த் சிங்கை, யஸ்வந்த் சின்ஹாவை, முரளி மனோகர் ஜோஷி, அத்வானியை துணிச்சலா தூக்கி ஓரத்தில் வச்சார் அப்படின்னு சொன்னார்.
வழிகாட்டும் குழுவா ஏதோ ஒரு குழு போட்டு
அந்த குழு ஒரு தடவை கூட கூடலை. ஆக மொத்தம் துணிச்சலா தூக்கி ஓரமா வச்சார். அது ஒரு வகையில் விமர்சனத்துக்குரியது. இன்னொரு வகையில தான் நினைச்சதை முழுமையா அமல்படுத்துறதுக்கு, தடைகளின்றி அமல்படுத்துறதுக்கு, ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு முரளி மனோகர் ஜோஷிக்கு ஒரு பார்வை இருக்கும், அத்வானிக்கு ஒரு பார்வை இருக்கும், ஜஸ்வந்த் சிங்க்கு ஒரு பார்வை இருக்கும். யஸ்வந்த் சின்ஹா வேற மாதிரி சிந்திப்பார்.
இல்லை, அதுல வந்து தலைவர்களை அவர் தூக்கி அடிச்சிட்டாருன்னு பாஜகவினரே விமர்சனமா பாக்குறாங்க.
இல்ல இல்ல, நான் அதை தான் சொல்றேன். ஒரு பார்வை அப்படி இருந்தால் கூட சார், ஒரு பார்வை அப்படி இருக்கும்போது இன்னொரு பார்வை தான் நினைச்சதை தடைகளின்றி அமல்படுத்துறதுக்கு அந்த பாதை அவசியம்னு மோடி நினைச்சார்.
கட்சியை வளர்த்தவங்களெல்லாம் அப்படி தள்ளி விடுறாரே அப்படின்னு தான் பேசுனாங்க.
அதன்படி சரியோ தப்போ எடுத்த முடிவுகளை முதல் 5 ஆண்டுகளை துவம்சம் பண்ணிட்டார். அது நல்லதா கெட்டதாங்கிறது அப்புறம். தான் எடுத்த முடிவை அமல்படுத்துறதுக்கு இந்த பாதை அவசியம்னு அவர் நினைச்சார், அதை செஞ்சார். சரிதானா? அதுக்காக அவங்களை தூக்கி வெளியே போடுறதுன்னு அர்த்தம் இல்லை. 75 வயசு வரைக்கும் நீங்க அவரை பயன்படுத்துறீங்க. ஒரு அமைச்சரா இருக்கிறதுக்கு 75 கூட ஒரு கட் ஆஃப் வைக்கணும்னா அப்புறம் எந்த காலத்துல அமைச்சராரு? 5 தடவை 6 தடவை எம்எல்ஏ ஆனவங்க இன்னைக்கு எம்எல்ஏ இருக்கிறாங்க. அவங்களை நீங்க மந்திரி ஆக்க மாட்டீங்களா? அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டீங்களா? பிரதிநிதித்துவம் இல்லாத சமூகங்கள் நிறைய இருக்கு. பிரதிநிதித்துவம், அமைச்சர் பிரதிநிதித்துவம் இல்லாத மாவட்டங்கள் நிறைய இருக்கு. அவங்களுக்கு எப்போ வாய்ப்பு கொடுப்பீங்க? இதையெல்லாம் மனசுல வச்சு இப்போ duraimurugan ஐ தூக்கி வெளியே போடுங்கன்னா ஏதோ கட்சிக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை, இன்று முதல் அவரோட கழகத்தினை யாரும் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டாம் அறிக்கையோட சொல்லலை. அந்த duraimurugan ஐ எப்படி பயன்படுத்தணும் பயன்படுத்துங்க. எவ்வளவு காலத்துக்கு நீங்க அமைச்சர்ல வச்சுட்டு இருப்பீங்க, எவ்வளவு காலத்துக்கு பொதுச்செயலாளர் வச்சுட்டு இருப்பீங்க? 83 வயசு டிஆர் பாலுக்கு இந்த நாடாளுமன்றத்தில் சீட்டே கொடுத்துடக்கூடாது. அவருடைய உடல்நிலையும் நலிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அவருக்கு மன உறுதி இருக்கலாம். அப்ப அடுத்த ஆளுங்க வர வேண்டாமா? நான் சொல்ல புரியுதுங்களா?
இல்லை
இந்த யோசனையை விவாதித்து அமல்படுத்த வேண்டிய நேரம் வந்திருக்கிறது.
இல்லை
அதுக்கு rajini தெரிந்தோ தெரியாமலோ ஒரு புள்ளியை வச்சுட்டார்.
இல்லை, நீங்கள் சொல்றது சரிதான். கலைஞர், நாவலர், பேராசிரியர் அன்பழகன் இந்த திராவிட இயக்க பாணியிலேயே 80-90 வயசு வரையும் அசால்ட்டாக பொது வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு தன்மைங்கிறது மற்ற கட்சிகள் எப்படியோ தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளையும் இயல்பாக தானே சார் இருக்கு.
காலங்கள் மாறிக்கிட்டே வருது சார். காலத்துக்கு ஏற்ப நீங்களும் மாறிக்கிட்டு தான் வரணும். கலைஞரும் அன்பழகனும் கடைசி வரைக்கும் இருந்தாங்க அமைச்சரவையில். இவர் முதலமைச்சராக இருக்கும்போது அமைச்சர், அதை இன்னைக்கு சொல்லி காட்ட முடியுமா?
ஆமாம் ஆமாம்
அன்பழகனுக்கு இருந்த அதே கேரக்டர் duraimurugan உக்கு இருக்குன்னு சொல்ல முடியுமா? சில விஷயங்களை வெளிப்படையாக சொல்ல முடியல. கட்சி நிதி விஷயத்தில் அன்பழகனும் duraimurugan உம் ஒன்னா? அப்ப எந்த அடிப்படையில் அன்பழகனை துணைக்கு இழுப்பீங்க? பதில் சொல்லுங்க. வித்தியாசம் இருக்குல்ல? காலம் மாற மாற, கேரக்டர் மாற மாற நாமளும் தங்களை மாத்திக்கிட்டே வரணுங்கிறதுல தப்பே கிடையாது. சரி, இன்னொருத்தருக்கு வழி விடுங்கன்னு சொல்றோமே, பிஜேபி காரனை மந்திரியாக சொல்றாங்க. உங்க கட்சியின் சார்பாக பிரதிநிதித்துவம் இல்லாத மாவட்டத்துக்கு உங்க அந்த மாவட்டத்தை திமுக எம்எல்ஏக்கு தான் மந்திரி பதவி கொடுக்க சொல்றோம். எந்த சமூகத்துக்கு பிரதிநிதித்துவம் இல்லையோ அதுல அந்த சமூகத்தை சேர்ந்த திமுக எம்எல்ஏக்கு தான் மந்திரி பதவி கேட்கிறோம்.
ஆமாம். அப்புறம் அதிமுக காரங்களுக்கா கொடுப்பாங்க.
ஏதோ duraimurugan ஐ எடுத்துட்டு இவங்களை மற்ற சில பேர் பேரை சொல்லக்கூடாது, நம்ம ஏதோ குறி வச்சு பேசுற மாதிரி ஆயிடும். ஒரு ஸ்லாப் வச்சு எடுக்கிறீங்கன்னா எடுக்க அவர்களை எடுத்துட்டு மற்ற கட்சிக்காரனை மந்திரியாக சொல்ல, உங்க கட்சிக்காரனான மந்திரியாக சொல்றோம். இதுல எங்க துரோகம் வருது? இன்னும் ஒரு வகையில பார்த்தா இளரத்தம் பாய்ச்சுற மாதிரி தான். அவங்க புதுசா சிந்திக்கட்டும், அதுல தப்பு பண்ணணும் எடுங்க. எடுக்கிறது ஈஸி, சீனியர்ல நீக்கிறது தான் கஷ்டம், மனசு கஷ்டப்படும், சில பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி இருக்கு.
சீனியர் அந்த அனுபவம் வழிகாட்டுதல் அப்படிங்கிற அந்த விஷயம் தேவையில்லையா? இளரத்தம் போதுமா?
சார் 75 வயசு வரைக்கும் தான் தேவை பண்ணி கொடுத்துட்டு போறாரு. 75 ஒரு ஸ்லாப் யாவது வைங்க. 75 ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஏன்னா stalin சின்ன வயசுலேயே அரசியலுக்குள்ள வரும்போதே அவர் கையை பிடிச்சு அழைச்சிட்டு போன பல பேர் இன்னைக்கு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. மேடைகளுக்கு கூட்டிட்டு போனது, தளபதி வாங்க, தம்பி வாங்க அப்படி. இன்னைக்கும் duraimurugan தனியாக பார்க்குறப்போ stalin ஐ தம்பின்னு தான் கூப்பிடுவார். ஏன்னா அந்த உரிமையும் அந்த வயதும் அவருக்கு இருக்கு. அது மாதிரி பல பேர் stalin உடைய அரசியல் வளர்ச்சியில பங்கெடுத்தவங்க. ஜஸ்ட் லைக் that அவங்களை தூக்கி போட முடியாது. அந்த சீனியர்கள் stalin உக்கு அவசியமா இருந்தாங்க. இன்னொன்று சொல்லிடுறேன், stalin பேசினார்ல, பேசுகிற போதே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மேலே எனக்கு மரியாதை உண்டு, அவர் எதை நினைத்து சொன்னார்னு தெரியல, ஆனாலும் அந்த சீனியர்கள் தான் இந்த அரசை வழிநடத்துறதுல முக்கிய பங்கு வகிக்கிறான்னு ஒரு வரி சொல்லியிருந்தார்னா இந்த சர்ச்சைக்கே இடம் இல்லை.
ஆமாம்.
இதை கலைஞர் சரியாக கையாண்டிருப்பார்.
ம்.
stalin உக்கு தெரியல நான் சொல்ல, அவர் ஏதோ ஒரு மூட்ல அதையும் சொல்ல மறந்துட்டார்.
இல்லை, rajini பேசும்போது அதை ரொம்ப உள்ளன்போடு உகையோடுல ரசிச்சார். அது சிரிச்சு ஆராசா கைத்தட்டுறாரு.
ஏன்னா சார் அதுல சில நிஜங்கள் இருக்கு சார். இவங்களெல்லாம் எப்படி சமாளிக்கிறேன்னா ஒரு ஒருத்தர்கிட்டையும் ஒரு சில அனுபவங்கள் உங்களுக்கும் எனக்குமே சிலது தெரியும்னா நேரடியாக சம்மந்தப்பட்ட stalin உக்கு என்னவெல்லாம் ஞாபகம் வந்திருக்கும், உதயநிதிக்கு எதெல்லாம் ஞாபகம் வந்திருக்கும், பின்னாடி உட்காந்துருக்க தினேஷ் சிரிக்கிறாருன்னு சொல்றீங்க, அவருக்கும் எல்லாம் அவர் தானே இன்னைக்கு எல்லாமே சகலமும் அவர் மூலமாக தான் முதலமைச்சர் நடக்குன்னா அவருக்கு என்னவெல்லாம் ஞாபகம் வரும், என்னென்ன பேப்பர் படிச்சிருப்பார், என்னென்ன விவாதங்கள் நடந்திருக்கும், இதெல்லாம் தெரிய வந்து அவங்க ரசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. அவங்க துரோகிகள் விரோதிகள்னு சிரிக்கல, எள்ளி நகையாடலை, அதை ஒரு நகைச்சுவையாக ரசிக்கிறாங்க.
ம்.
அதை கடந்து போயிடணும். அல்லது யாராவது புண்பற்ற போறாங்களோன்னு stalin நினைச்சிருந்தா இந்த ஒரு வரியை சேர்த்துருக்கணும். அந்த சீனியர்கள் தான் நான் வளர காரணமானவர்கள், திராவிட மாடல் அரசை இயக்குவதில் அச்சாணியாக இருப்பவர்கள். பொய்யா கூட சொல்லிட்டு போங்களேன் சார், இந்த சர்ச்சைக்கு இடம் இல்லையே.
அந்த ஒரு வார்த்தை.
அவரும் அதை சொல்ல தவறிட்டார்.
இல்லை, இப்போதான் இன்னொரு விஷயம் வருது. இப்போ rajini வந்து அவராக பேசியிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா தமிழக அரசு குறித்தோ முதலமைச்சர் குறித்தோ பாராட்டுவது rajiniக்கு புதுசு இல்லை. ஜெயலலிதா அம்மையாரை இதை விட பயங்கரமாக தைரிய லட்சுமின்னு பாராட்டியிருக்காரு. சண்டை போட்ட ராமதாஸோட போய் சமாதானம் ஆயிருக்காரு. அது வந்து rajiniக்கு புதிதே கிடையாது. முரண்பட்டவர்களோடு உடன்படும். அந்த வகையில் பார்த்தா திமுகவோட ஒரு முரண்பட்டதே ரொம்ப குறைவு தான். ஸோ அந்த மாதிரி பாராட்டினா பரவாயில்ல. இவங்க கட்சியினுடைய உள்கட்டமைப்பில் போய் ஒரு சின்ன விஷயத்தை ஒரு கிண்டலாக சொல்றாருன்னா இது யார் கொடுத்த அசைன்மெண்ட்டு, யார் சொல்லி அவர் பேசியிருக்காருன்னு ஒரு
இல்லை, அந்த வாதத்துல எனக்கு உடன்பாடு இல்லை. யூகங்கள் வரலாம், சில பேர் அதை சொல்லலாம். rajini கிட்ட சொல்லி அது கலைஞர் சம்பந்தப்பட்ட ஒரு மேடையில் சொல்லி அதை ஒரு சர்ச்சையாக்கி தான் அதை அமல்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. நான் ரொம்ப வெளிப்படையாக ஒரு விஷயத்தை சொல்லவா, ஒரு சீனியர் மேலே கூட stalin அவ்வளோ துணிச்சலாக அவ்வளோ வேகமாக நடவடிக்கை எடுத்துட மாட்டார். அப்படிப்பட்ட stalin இப்படிப்பட்ட வழிவகையை அந்த துணிச்சலற்ற தன்மைக்கு rajiniயை துணை கலைப்பாருங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதுக்கு சூழலுக்காக காத்திருக்கலாம். சரி, நம்ம டேர்ம் வரைக்கும் இருக்கட்டும், உதயநிதி வரும்போது வேற மாதிரி செட்டப்பை மாற்றலாம் அப்படின்னு கூட நினைக்கலாமே தவிர, கொஞ்சம் ஃபங்க்ஷனுக்கு வர்றீங்கல்ல, இந்த துண்டு சீட்டை கொடுத்து இதை கொஞ்சம் பேசிருங்களேன்னு சொல்ற அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிருப்பாங்கன்னு நான் நினைக்கல. rajiniயும் அப்படிப்பட்ட மூன்றாம் தர நான்காம் தர பேச்சாளர் அல்ல.
அப்ப rajini இப்படி பேச வேண்டியதனுடைய அவசியம்
அவர் மனசுல இருந்து பேசுறார் சார். stalin ஐ புகழணுங்கிறக்கா இவ்வளவு பெரிய சீனியர்ல கட்டி ஆள்றீங்க.
இல்லை. திமுக கட்சி உட்கட்டமைப்பை பத்தி rajini பேசினாரா?
இல்ல உட்கட்டமைப்புனா ஏதோ மாவட்டத்தை அங்கேயே நாளா பிரிச்சிருக்கீங்க, அது மூணா தானே பிரிச்சிருக்கணும்.
ம்
அதுதான் உட்கட்டமைப்புல தலையிடுற விஷயம். சீனியர்களை நீங்க கட்டுக்கோப்பா வச்சு அவங்களையும் கண்ட்ரோல் பண்ணி எடுத்துட்டு போறீங்கிற ஒற்றை வரி பாராட்டு தான் அதுல இருக்கே தவிர, அதுல ஒரு தவறான புரிதல் காரணமா duraimurugan கோச்சுக்கிட்டாரே தவிர, வேற எந்த உள்நோக்கம் இருக்கிறதா தெரியல.
ம்
இன்னொன்னு, stalin தவறா புரிஞ்சுக்கிட்டான்னு சொன்னல, உங்களுடைய அறிவுரையை ஏற்றுக்கொள்கிறேன், நான் உஷாரா இருப்பேன்னு சொன்னார்ல, அதுல கூட stalin உக்கு உள்நோக்கம் இருக்குன்னு கூட நான் நினைக்கல. அவர் ஏதோ ஒரு ஃப்ளோல எதையோ புரிஞ்சுக்கிட்டு அவர் அந்த வார்த்தைகளை சொல்லிட்டாருன்னு தான் நான் பார்க்கிறேன்.
ம் ம் ம்
அதாவது யூகம் பண்ணலாம், விமர்சிக்கலாம், இல்லாத ஒன்றை புகுத்தி எல்லாம் விமர்சிக்க கூடாது.
ம் அப்போ திமுக எதுவுமே அவரிடம் உரையாடலை, இயல்பாகவே rajini பேசியிருக்காரு தான் நீங்கள் நினைக்கிறீங்க.
அவர் மனசுல இருந்து பேச, ஏன்னா அந்த பாடி லாங்குவேஜை ஒரு ஒரு செகண்ட் நான் கவனிச்சதுனால சொல்றேன் நான்.
இப்போ இவர் வேலூர்காரரு, ஏவா வேலு திருவண்ணாமலைக்காரரு, உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
சரி,
புத்தக வெளியிடுறது ஏவா வேலு. அவர் ஒரு நண்பர், அவர் சொல்கிறாரு லால் சலா படம் ஷூட்டிங் அப்போல்லாம் அவருடைய லாட்ஜில் தான் நான் தங்கியிருந்தேன், ரொம்ப நெருக்கமாக பேசுகிறாரு. அவங்க ரெண்டு பேரும் இயல்பாக கூட பேசியிருக்கலாம்ல, கட்சியை பற்றி என்னென்ன, கட்சியில் என்ன ஓடுதுன்னு அப்படிங்கிற மாதிரி பேசி அது மூலமாக வந்திருக்குமா? இல்லை எதுவுமே தொடாமல் இவராக பேசியிருப்பாரா?
இல்ல இதெல்லாம் சொல்லாமலேயே என்ன நடக்குன்னு rajiniக்கும் அரசியல் தெரியும்ல, என்ன நடந்துட்டு இருக்கு.
ஏவா வேலு கூட உரையாடி இருக்க மாட்டாரா?
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், ஏவாவேலு மாதிரி 10 பேர்கிட்ட பேசியிருப்பாரு. அரசியல் அவர் கவனிக்கிறார்.
ஓகே.
அரசியல் எனக்கு வேண்டான்னு ஒதுங்கினாரே தவிர அரசியலை கவனிக்காம இருப்பாரா? ராஜ்நாத் சிங் பேசினாரே, அது அவராக மேலிடத்து உத்தரவு இல்லாமல் அவர் பேசியிருக்க மாட்டாருங்கிறாரு rajini.
ம் ம்
அந்த பேச சொல்றாரு. அரசியலை கவனிக்க வந்தா அந்த வார்த்தை வருது. பிஜேபியோட கேரக்டர் புரிஞ்சதுனால அந்த வார்த்தை வருது. நான் கலைஞரை பாராட்ட போறேன், பேசட்டுமா? பேசுங்க. அதுதான் rajini சொன்ன அர்த்தம். இல்ல இல்ல அப்படிலாம் பேசாத, அவன் நமக்கு சித்தாந்த எதிரி அப்படின்னு மேலிடம் தடுத்திருந்தால் ராஜ்நாத் சிங் பேசியிருக்க மாட்டார் அப்படிங்கிறத rajini சொல்ல வந்த அர்த்தம்.
ம் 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 ம்
சரிதானா? அதை தாண்டி அதுக்குள்ள போய் புகுத்திக்கிட்டு இவங்க இப்படி சொல்லியிருப்பாங்களா, இவங்க தூண்டி விட்டுருப்பாங்களான்றலாம் எனக்கு உடன்பாடு இல்லை.
கண்டிப்பாக இப்போ உள்ள அரசு குறித்து கவனிப்பவர் என்கிற முறையில் ரஜினிகாந்த் சொன்ன ஒரு வார்த்தை அது ஒரு சின்ன ஒரு மனக்கசப்புங்கிற மாதிரி போய் ஒரு பெரிய விவாத பொருளாகவே மாறிடுச்சு.
ஆமா,
அதற்கு பின்னாடி உள்ள அரசியலை ரொம்ப விரிவாகவே சொல்கிறீங்க. ஒரு அரசியல் பார்வையாளராக, பத்திரிகையாளராக உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.